Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? ஓகே, எஸ். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் நினைக்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. டக்குன்னு சிரிப்பு வந்துச்சு, ஏன்னு தெரியல, சரிங்களா? எஸ், ஓகே. ஸோ என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓகே, நேற்று 6th 7த்துக்கான ஓகே ஸோ புக்ல இருக்கக்கூடிய நூல்வெளி அப்படின்றத ஒன்று பார்த்தோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 8th standard மட்டும் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நாளைக்கு வந்து 9th and 10th அப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம்ப்பா, சரிங்களா? நாளைக்கு 9th and 10th வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓகே ஸோ 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய நூல்வெளி அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? அதற்கு முன்னாடி என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கண்டிப்பா கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கான செஷனை இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன இருக்கு, 8th okay Tamil புத்தகத்துல இருக்கக்கூடிய நூல்வெளி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே யாரை பத்தி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே பாரதியார் பத்தி கொடுத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ 6thலயுமே பார்த்தீங்கன்னா பாரதியார் பத்தி நம்ம கொஞ்சம் படிச்சோம், 7thலும் பாரதியார் கொஞ்சம் இருந்தாங்க. இப்போ 8thல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டா இவரோட இலக்கண நூல்கள் என்னென்ன, உரைநடை நூல்கள் என்னென்ன, மேலும் இவர் என்னென்ன கேலி சித்திரங்கள்லாம் வரைஞ்சிருக்காரு அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ அப்படின்னு பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா சி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ பாரதியார் பொறுத்தளவுக்கு பன்முகத்தன்மை கொண்டவர் அப்படின்றது நமக்கு தெரியும். பன்முகத்தன்மைனா என்னப்பா, ஒரு எழுத்தாளரா இருந்திருக்காரு, ஒரு கவிஞரா இருந்திருக்காரு, ஒரு இதழாளரா இருந்திருக்காரு, சமூக சீர்திருத்த சிந்தனையாளரா இருந்திருக்காரு, விடுதலை போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. இப்ப உங்களுக்கு தோணும், சார் பாரதியார் விடுதலை போராட்ட வீரரா? எஸ், பாரதியார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அதான் பார்த்தா தீவிரவாதி அப்படின்னு சொல்றதுதான் பார்த்தா பாரதியார். ஓகே, ஏன்னா தீவிரமாக என்ன பண்ணிருக்காரு, நம்ம தேசிய கருத்துக்கள் எல்லாமே உள்வாங்கிட்டு அதை பாடல்கள் மூலம் மக்களுக்கு வந்து பரப்புரை செய்யறதுல மிக முக்கியமான ஒரு பணியை மேற்கொண்டிருக்காரு. அதனால பாரதியாரும் என்ன ஒரு விடுதலை போராட்ட வீரர் தான், சரிங்களா? இது மாதிரி பல்வேறு பன்முகத்தன்மை கொண்டவர் தான் பார்த்தா பாரதியார் அவர்கள். இவருடைய முக்கியமான இரண்டு இதழ்கள் இருக்குப்பா. ஒன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, மற்றொன்று பார்த்தீங்கன்னா விஜயா. சோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், சார் சுதேசமித்திரன் அப்படின்ற ஒரு இதழ் இருந்துச்சுல சார், அதுலயுமே பாரதியார் வந்து இருந்தாரே அப்படின்னு பார்த்தா அந்த பாரதியார் பார்த்தீங்கன்னா அதுல துணை ஆசிரியரா தான் இருந்தாரு. அதான் பார்த்தா சப் எடிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தாரே தவிர்த்து அவர் அந்த பத்திரிகையை உருவாக்கவில்லை. அப்ப அந்த சுதேசமித்திரன் அப்படின்ற பத்திரிகை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, ஜி சுப்பிரமணியம் சொல்லிட்டு. அதாவது ஹிந்து அப்படின்ற நியூஸ் பேப்பர் இருக்கு தெரியுங்களா, அந்த மாதிரி தமிழ்ல பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் அப்படின்ற ஒரு செய்தித்தாளை ஓகே உருவாக்குனது பார்த்தா அவர் தான். ஓகே, அப்ப இந்தியா மற்றும் விஜயா இந்த இரண்டு இதழ்களை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள், சரிங்களா? அடுத்தது இவருடைய உரைநடை நூல்கள்லாம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா சந்திரிகையின் கதை அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. தராசு அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு உரைநடை நூல்களும் எழுதியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய செய்யுள்கள் எழுதியிருக்காரு. அதே மாதிரி உரைநடை நூல்களும் பாத்தீங்கன்னா இவர் வந்து எழுதியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி வசன கவிதைகள் மற்றும் சீட்டு கவிதைகளும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா எழுதியிருக்காரு. இவருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் பார்த்தா பாரதிதாசன் அவர்கள் வழங்குறார். ஏன்னா பாரதியார் மீது உள்ள பற்றின் காரணமா தான் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் என்ன பண்ணிருப்பாரு, கனக சுப்பரத்னம் அப்படின்ற ஒரு பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திருப்பாரு. அப்ப அந்த பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்றாரு, செந்தமிழ் தேனி அப்படின்னு சொல்றாரு, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இந்த மாதிரி பல்வேறு சிறப்பு பெயரால் அறியப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கே சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். இப்படி சொன்னது யாருன்னு கேட்டானா பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஓகேப்பா. சோ ரெண்டாவது நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா தொல்காப்பியர் அவர்களை பத்தி பார்க்க போறோம். சோ தொல்காப்பியர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆசிரியர்ப்பா. சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் முச்சங்கம் இருக்கு தெரியுங்களா? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம், மொத்தம் 3 சங்கங்கள் இருந்துச்சு. இதுல இடை சங்கத்துல தோன்றின ஒரு நூல் தான் பாத்தீங்கன்னா இந்த தொல்காப்பியம் அப்படின்ற ஒரு நூல். இந்த தொல்காப்பியத்தை எழுதியது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா தொல்காப்பியர் அவர்கள் எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்போ நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். இதுவே ஓகே மிக பழமையான இலக்கண நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அகத்தியம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அகத்தியம் என்பது பழமையான இலக்கணம் சார்ந்த நூல். ஆனா நமக்கு கிடைச்சது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். அகத்தியம் அப்படின்றது நமக்கு வந்து கிடைக்கல. அதனால பாத்தீங்கன்னா நமக்கு கிடைத்த நூல்களில் மிக பழமையானது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி இந்த நூல்லையுமே பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள் என்ற 3 அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பார்த்தா 9 இயல்கள் அப்படின்றது இருக்கு. அப்ப ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 27 இயல்களை கொண்டது. சோ இதுலதான் சொல்லிருக்காங்க பாருங்க, ஒவ்வொரு அதிகாரம் 9 இயல்கள், ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 27 இயல்களை கொண்டதான் பார்த்தீங்கன்னா இந்த தொல்காப்பியம் அப்படின்ற ஒரு நூல். சரிங்களா? இல்ல எழுத்து மற்றும் சொல்லதிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மொழிக்கான இலக்கணத்தையும், ஓகே அந்த பொருள் அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு மனித வாழ்வியலுக்கான இலக்கணத்தையும் நம்மளுக்கு வந்து தருது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. எஸ், அடுத்தது பாத்தீங்கன்னா ரா இளங்குமரனார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த ரா இளங்குமரனார் என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ப்பா. ஓகே, ரா இளங்குமரனார் நம்ம என்ன சொல்றோம் பார்த்தா செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவருக்குமே பார்த்தா பன்முகத்திறன் அப்படின்றது இருக்கு. ஆக்சுவலி அந்த காலத்துல எல்லாருக்குமே பார்த்தா பன்முக திறமை இருக்குப்பா. ஓகே, எல்லாருமே பார்த்தா என்னது பல்வேறு வெர்சனாலிட்டி தான். ஓகே, அதான் பண்ணா பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்மளோட வெர்சனாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்ம வந்து ஓவியரா இருப்போம், அதே மாதிரி நல்லா பேசுறவங்களா இருப்போம், நல்லா பாடுறவங்களா இருப்போம். ஓகே, இந்த மாதிரி ஓகே நல்லா வகுப்பு எடுக்கிறவங்களா இருப்போம். அப்ப இந்த மாதிரி நமக்கே பார்த்தா பன்முக திறமை இருக்க மாதிரி அந்த காலத்துல ஒவ்வொருத்தருக்கும் பன்முக திறமை அப்படின்றது ஒண்ணு இருந்திருக்கு. சோ அதே மாதிரி பார்த்தா இவர் எழுதின நூல்கள்லாம் பாருங்க, இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். ஓகே, இந்த இடத்துல வந்து நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. தனித்தமிழ் இயக்கம் ஓகே, அதோட தந்தை என அறியப்பட்டவர் பார்த்தா யாரு? ஓகே, நம்மளோட மறைமலை அடிகள். 1916 இந்த தனித்தமிழ் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அது வேற, இது வேற. சரி, இப்ப வர்றதால உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்டா நான் வந்து சொல்றேன்.
தேவநேயம் எனும் நூலை தொகுத்தவர் இவர்தான். திருச்சிக்கு அருகில் அல்லூர்ல திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவனர் நூலகத்தையும் ஓகே அமைத்துள்ளார். யாரு? இந்த ரா இளங்குமரனார். இது ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்ல நிறைய டைம் கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? திருச்சிக்கு அருகே உள்ள அல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல திருவள்ளுவர் தவசாலையை நிறுவியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவனர் நூலகத்தை இவர் வந்து நிறுவியிருக்காரு. பாவனர்னா யாரு? தேவநேய பாவாணர் இருக்காரு தெரியுங்களா? அவரோட நூல்களும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு? நூலகம் வந்து வச்சிருக்காரு அவரோட பேர்ல. சரிங்களா? ஓகே, அடுத்த பாருங்கப்பா. ஓகே, வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமான வாணிதாசன் அவர்களை பத்தி நம்ம பள்ளி பாட புத்தகத்துல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். சோ வாணிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அரங்கசாமி என்கின்ற எத்திராசலு. இதான் பார்த்தா இவரோட இயற்பெயர். தமிழகத்தில் வேர்ட்ஸ்வர்த் என அறியப்பட்டவர். ஓகே, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அறியப்பட்டவர் தான் பார்த்தா வாணிதாசன் அவர்கள். இவருக்கு பார்த்தா தமிழ் மொழி, தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த பல்வேறு மொழிகள்ல பார்த்தா புலமை அப்படின்ற ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அதே மாதிரி கவிஞர் ஏறு, பாவலர் மணி இந்த மாதிரி பல்வேறு சிறப்பு பெயர்களாலும் அறியப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா வாணிதாசன் அவர்கள். சரிங்களா? கவிஞர் ஏறு மற்றும் பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர். இவருக்கு பிரெஞ்சு அரசு ஒரு விருது கொடுத்திருப்பாங்கப்பா. என்ன விருது அப்படின்னு சொல்லிட்டு போனா செவாலியர் விருது அப்படின்ற ஒரு இது. அதான் பார்த்தா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் பார்த்தா செவாலியர் அப்படின்ற ஒரு விருது கொடுத்திருப்பாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே, இவர் வந்து தமிழ்ல இருந்து பிரெஞ்சுக்கு, ஓகே, தமிழ்ல இருந்து பிரெஞ்சுக்கான கையகர முதலி, அதாவது டிக்ஷனரி இருக்கு தெரியுங்களா, அதை வழங்கினதால பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து என்ன கொடுத்திருக்காங்க? செவாலியர் விருது கொடுத்திருக்காங்க. இவருமே பார்த்தா நிறைய நூல்கள் எழுதியிருக்காருப்பா. அது முக்கியமான நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம் மற்றும் குழந்தை இலக்கியம். இது எல்லாமே பார்த்தா இவர் எழுதிய மிக முக்கியமான ஒரு நூல்கள் தான். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா பஞ்சக்கும்மிகள் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பாடம் கொடுத்திருக்காங்க. இந்த பஞ்சக்கும்மிகள் அப்படின்றது என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாட்டில் ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அந்த காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்கள் மூலம் பாடினர். அதை தான் என்ன சொல்றோம் நம்ம பஞ்ச கும்மிகள் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா பல்வேறு இயற்கை பேரிடர்கள் அப்படின்னு நடக்குது. ஓகே, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தா வெள்ளம், ஓகே, அதே மாதிரி பார்த்தா நிறைய பஞ்சம், உணவு பட்டினி எல்லாம் நடக்குது. அது எல்லாத்தையுமே அந்த காலத்துல இருக்கக்கூடிய புலவர்கள் என்ன பண்றாங்க, அந்த துயரங்கள் எல்லாத்தையுமே பார்த்தா கும்மி பாடல்கள் மூலியமா சொல்றதா பார்த்தா பஞ்ச கும்மிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பேர்லயே உங்களுக்கு இருக்கு பாருங்க, பஞ்சம் கும்மிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. சரிங்களா? எஸ், பேச்சு தமிழில் அமைந்த இது பஞ்ச கும்மிகள் என்று அறியப்பட்டன. ஓகே, புலவர் சே ராசு அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. இவர் தொகுத்த பஞ்சகும்மிகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள வெங்கம்பூர் சுவாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாட்டு, நல்லா கவனிச்சுக்கோங்க, கோணக்காத்து பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யாரு கேட்டானா வெங்கம்பூர் சுவாமிநாதன். ஓகே, இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா சே ராசு அவர்கள் பார்த்தா பல்வேறு பாடல்கள் தொகுத்திருக்காரு. என்னென்ன பஞ்சகும்மிகள் சொல்லிட்டு அதுல ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா இந்த வெங்கம்பூர் ஓகே சாமிநாதன் இருக்காரு தெரியுங்களா, அவருடைய ஒரு பாடலாக கருதப்படுகிறது. இதான் பார்த்தீங்கன்னா பஞ்சகும்மிகள். அடுத்து பாருங்க, காடர்களின் கதை. ஓகே, காடர்களின் கதை.
மனிஷ் சாண்டி மற்றும் மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களின் கதை சிலவற்றை தொகுத்துள்ளனர். இது வந்து யானையோடு பேசுதல் அப்படின்ற ஒரு தமிழ் தலைப்போடு என்ன பண்ணிருக்காங்க, வா கீதா அவர்கள் தமிழாக்கம் செய்துள்ளார். ஓகே, அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, காடர்களின் கதை அப்படின்ற கதையோட ஒரிஜினல் வெர்ஷன் யார் எழுதியிருக்காங்கன்னா இந்த மனிஷ் சாண்டி மற்றும் மாதுரி ரமேஷ். இத யானையோடு பேசுதல் அப்படின்னு சொல்லி தமிழ்ல மொழியாக்கம் செஞ்சிருக்காங்க. யார் அப்படின்னா வா கீதா அவர்கள். புரியுதா? வா கீதா அவர்கள் மொழியாக்கம் செஞ்சிருக்காங்க. ஓகே, அடுத்த புத்தகத்துல பாருங்க, தெளிவா கொடுத்திருக்காங்க. உலக ஈரநில நாள் பிப்ரவரி 2, உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16, உலக இயற்கை தினம் அக்டோபர் 3, உலக வனவிலங்கு தினம் அக்டோபர் 6, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5. ஓகே, அக்டோபர் 5, அவ்வளவுதான்ப்பா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஓகே, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் மற்றும் வனவிலங்கு இயற்கை ஓசோன் மற்றும் ஈரநில நாளுக்கான ஓகே இங்க இருக்கக்கூடிய நாட்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கப்பா, திருவள்ளுவர். திருவள்ளுவர் பத்தி நம்ம 6th 7th எல்லா இடத்துலயும் கொடுத்துருப்பாங்க. அப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, திருவள்ளுவர் அப்படின்னு சொல்றப்ப நம்ம என்ன பண்ணணும், எல்லா பாடகத்துல இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் தான் நம்ம படிக்கணும். சரிங்களா? சும்மா இது அது மட்டும் நம்ம வந்து படிக்கக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், இதுல வந்து படிக்கணும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பெருநாவலர், முதற் பாவலர், நாயனார், பல்வேறு சிறப்பு பெயர்கள் அறியப்பட்டவர் தான் பார்த்தா திருவள்ளுவர். கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவராக கருதப்பட்டதான் பார்த்தா திருவள்ளுவர் அவர்கள். உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல். கிட்டத்தட்ட 107 மொழிகளுக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, திருக்குறளை பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னா அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருட்பால் அப்படின்னு சொல்லிட்டு முப்பால் உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அறம், பொருள், இன்பம், இது மூணுத்துல இருக்கக்கூடிய இயல்கள் பார்த்தலாமா? அறத்துப்பால்ல மொத்தம் எத்தனை இயல்கள்பா? 4 இயல்கள் இருக்கு. அது என்னென்ன? பாயறவியல், இல்லறவியல், துறவறவியல் மற்றும் ஊழியல் அப்படின்னு சொல்லிட்டு 4 இருக்கு. அடுத்த பாருங்க, ஓகே, அறத்துப்பால்ல 4 இருக்கு. அடுத்த பொருட்பால பார்த்தீங்கன்னா 3 இயல்கள் இருக்கு. என்னென்ன இயல்கள் இருக்கு? அரசியல், அமைச்சியல் மற்றும் மொழிபியல். அடுத்து இன்பத்துப்பால் என்ன இருக்கு? 2 இருக்கு, களவியல் மற்றும் கற்பியல். அப்ப ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா 4 3 2, அப்ப 9 இயல்களை கொண்டது. ஓகே, 9 இயல்கள், 3 அதிகாரம், 3 பால். ஓகே, 133 அதிகாரம், 1330 குறள். ஓகே, இதான் பார்த்தா திருக்குறளோட ஒட்டுமொத்த பகுப்பு முறை. சரிங்களா? எஸ். அடுத்தது பாருங்கப்பா, நீலகேசி. நீலகேசி என்பது பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. நீலகேசி அப்படின்ற நூல் என்னது? ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்கு தெரியுங்களா? அந்த ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்றுதான் பார்த்தீங்கன்னா நீலகேசி அப்படின்னு சொல்லிருக்காங்க. சமண சமய கருத்துக்களை வாதங்கள் அடிப்படையில் வைத்துள்ளது. கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக மொத்தம் எத்தனை சருக்கங்கள் இருக்கு? 10 சருக்கங்கள் உள்ளது. அதாவது இது வந்து நம்மளோட எக்ஸாம்ல, எஸ்ஐ எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, நீலகேசியின் உட்பிரிவு எவ்வாறு அறியப்படுகிறது? அப்ப உட்பிரிவை நம்ம எப்படி சொல்றோம்? சருக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஓகே, நீலகேசியின் உட்பிரிவு பார்த்தீங்கன்னா சருக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி நீலகேசி என்ற நூலின் ஆசிரியர் பேர் வந்து நம்மளுக்கு வந்து தெரியலப்பா. அடுத்தது கவிமணி தேசிக விநாயகனார், அதாவது குழந்தை கவிஞர் என அறியப்பட்டவர் தான் பார்த்தா தேசிக விநாயகனார். கவிமணி என்று போற்றப்படக்கூடியவர். கிட்டத்தட்ட ஒரு 36 ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்காரு, பள்ளி ஆசிரியரா பணியாற்றிருக்காரு. ஓகே, இவரோட மிக முக்கியமான நூல் ஒண்ணு இருக்குப்பா. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆசிய ஜோதி அப்படின்ற ஒரு நூல் வந்து இவர் எழுதியிருக்காரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கயாம் பாடல்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னது இந்த ஓகே சோ இவர் எழுதுற நூல் தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல்கள் தான் இங்க இருக்கிறது எல்லாமே. சரிங்களா? எஸ். ஓகே, அடுத்து பாருங்க சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா ரங்கராஜன் என்பதுதான் பார்த்தா சுஜாதாவோட இயற்பெயர். இவர் வந்து ஒரு திரைப்பட வசனகர்த்தாவா இருந்திருக்காரு. சிவாஜி படம் பார்த்திருக்கீங்களா? நம்ம தலைவர் நடிச்சிருப்பாரு. சிவாஜி படத்துக்கு வந்து டயலாக்லாம் இவர் தான் எழுதியிருக்காரு. ஓகே, அதுல பயங்கரமா ஒரு டயலாக் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம சாவர நாள் தெரிஞ்சா வார நாள் நரகம் ஆயிடும் அப்படின்னு ஒரு டயலாக் இருக்கும். அதெல்லாம் அல்டிமேட்டா இருக்கும். நிறைய படத்துக்கு, சங்கர் படத்துக்கு இவர் தான் பார்த்தீங்கன்னா வசனங்கள் அப்படின்றது எழுதியிருக்காரு. மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில இவர் வந்து மிக முக்கியமான, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரானல் இந்த மிஷின் இருக்கு தெரியுங்களா, ஓட்டர் மிஷின் இருக்கு தெரியுங்களா, அதற்கு ஓகே இவரோட பங்களிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. இவருடைய நூல்கள் பார்த்தா என் இனிய எந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், இது எல்லாமே பண்ணா இவருடைய மிக முக்கியமான நூல்களாக கருதப்படுகிறது. அடுத்து பார்த்தா குமரகுருபரர். குமரகுருபரர் ஆக்சுவலி நம்ம சிலபஸ்லேயே கிடையாது. ஓகே, அதாவது டிஎன்பிஎஸ்சி நான் சொல்றேன், டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லேயே கிடையாது. இருந்தாலுமே பார்த்தா இதையும் நம்மளுக்கு என்னவா கேட்டிருக்காங்க, எக்ஸாம்ல ஒரு கேள்வியா கேட்டிருக்காங்க. ஓகே, கொஸ்டின் இல்லைனாலுமே என்ன பண்றாங்க, கேள்வியா நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, குமரகுருபரர் கிட்டத்தட்ட பார்த்தா 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் இயற்றிய நூல்கள்லாம் பாருங்க, கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம். ஓகே, இந்த நீதிநெறி விளக்கத்துல பார்த்தா கிட்டத்தட்ட என்னது ஒரு 102 வெண்பாக்கள் ஓகே அப்படின்றது இருக்கு. இதான் பார்த்தா குமரகுருபரர் அவர்களுடைய மிக முக்கியமான நூல்களாக கருதப்படுகிறது. எஸ், நெக்ஸ்ட் பார்த்தலாமா? எஸ், அடுத்த பாருங்க ஆலங்குடி சோமு. ஓகே, இதுவரை எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. இதுவரை எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? கொஞ்சம் கமெண்ட் மட்டும் தட்டி விடுங்க. ஓகே, ஆலங்குடி சோமு பார்த்தா ஒரு திரைப்பட பாடல் ஆசிரியரா இருந்திருக்காரு. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி அப்படின்ற ஒரு ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. தமிழ்நாடு அரசோட கலைமாமணி விருது இருக்கு தெரியுங்களா, அந்த கலைமாமணி விருதுமே பார்த்தீங்கன்னா இவர் வந்து வாங்கியிருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி திருவி கல்யாண சுந்தரம் அவர்கள் பார்த்தா திருவாரூர் விருத்தாசலம் கல்யாண சுந்தரம் அப்படின்றதான் பார்த்தா அவரோட முழு பெயர். ஓகே, திருவாரூர் விருத்தாசலம் கல்யாண சுந்தரம் என்பது பார்த்தா இவருடைய முழு பெயர். அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளரின் நலன் என பல்வேறு துறைகளில் ஈடுபாடு கொண்டவர். ஒரு சிறந்த மேடை பேச்சாளராகவும் இருந்திருக்காரு. ஒரு தமிழ் தென்றல் அப்படின்ற சிறப்பு பெயராலும் அறியப்பட்ட ஒருவர் தான் பாத்தீங்கன்னா எஸ் யாரு, நம்ம திருவிக்கா அவர்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தவர்ப்பா. சரிங்களா? சோ இவரெல்லாம் ஓகே, சோ நம்ம வாழ்க்கையில மறக்கவே கூடாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காந்திய சிந்தனைகள் என்ன பண்ணியிருக்காரு, பாடல்கள்ல சொல்லியிருக்காரு.
ஓகே, அதே மாதிரி திருவிக்கா எழுதிய நூல்கள் பாருங்க. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. பெண்ணின் பெருமை அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஓகே, தமிழ் சோலை அப்படின்ற ஒரு நூல், பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரு? திருவிக்கா அவர்கள் எழுதிய மிக முக்கியமான நூல்கள். அதே மாதிரி பீசா குப்புசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்து ஒரு சிறுகதை ஆசிரியர். இவர் வந்து ஜெயகாந்தன் இருக்காரு தெரியுங்களா? ஓகே, நாவலாசிரியர். அவருடைய நெருங்கி பழகிய தன்மை உடையவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பீசா குப்புசாமி அவர்கள். அவர் என்ன நூல் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போனா ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஓகே, ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா பீசா குப்புசாமி இருக்காரு தெரியுங்களா? அவர் தான் வந்து சரியான விடை. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கப்பா, சுந்தரர் அவர்களை பத்தி கொடுத்திருக்காங்க. சுந்தரர் யாரு? தேவாரம் படின்னு 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர்ல ஒருத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சுந்தரர் அவர்கள். ஓகே, இவரோட சிறப்பு பெயர்கள் என்ன பாருங்க. நம்பியார் ஊரர், அடுத்த தம்பிரான் தோழர் என்ற சிறப்பு பெயரால் அறியப்பட்டவர். அதே மாதிரி இவர் எழுதிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா 12ஆம் திருமுறையில பார்த்தீங்கன்னா 7ஆம் திருமுறையில பார்த்தீங்கன்னா இவரோட பாடல்கள் இருக்கு. யாரு? சுந்தரரோட பாடல்கள் பார்த்தீங்கன்னா 7வது திருமுறையில வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இவர் எருட்டிய திருத்தொண்டர் தொகை அப்படின்ற ஒரு நூல் இருக்கு தெரியுங்களா? இதை முதல் நாளாக கொண்டுதான் என்னது சேக்கிழார் அவர்கள் பெரிய புராணத்தை எழுதியிருக்கார் அப்படின்ற ஒரு குறிப்புமே கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்க தேவாரம் பண்ணது 3 பேர் சொல்லியிருக்கோம். அந்த 3 பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர். இந்த 3 பேர் எழுதுதான் பார்த்தீங்கன்னா அந்த திருமுறைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மொத்தம் 12 திருமுறைகள் அப்படின்றது இருக்குப்பா. அதே மாதிரி இந்த தேவாரம் இருக்கு தெரியுங்களா? தேவாரத்தை 2 வகையா பிரிக்கிறாங்க. எப்படின்னா தே கூட்டல் ஆரம், தே கூட்டல் வாரம். தே கூட்டல் ஆரம் என்பது பண்ணா இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை. தே கூட்டல் வாரம் என்பது பண்ணா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்ற ஒரு மீனிங் வந்து நமக்கு வந்து இருக்கு. இதுதான் தேவாரத்திற்கான மீனிங். ஓகேங்களா? எஸ். அடுத்து பாருங்கப்பா, கலித்தொகை. கலித்தொகை என்பது 8 தொகை நூல்கள் இருக்கு தெரியுங்களா? 8 தொகை நூல்கள்ல ஒன்றுதான் பார்த்தா கலித்தொகை. இது வந்து கலிப்பா எனும் பாவகையால் சார்ந்தது. ஓகே, கலிப்பா என்ற பாவகையால் சார்ந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த கலித்தொகை அப்படின்ற ஒரு நூல். சரிங்களா? அதே மாதிரி கலித்தொகை பொறுத்த அளவுக்கு குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல் களி, பாலைக்களி அப்படின்னு சொல்லிட்டு 5 களிகள் இருக்கு, 5 பிரிவுகள் இருக்கு. இதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பாட்டு இருக்குன்னா 150 பாடல்கள் அப்படின்றது பார்த்தா இருக்கு. ஓகே, இதான் பார்த்தா கலித்தொகை. யாரு பாடியிருக்காருன்னா ஓகே நல்லந்துவனார் அவர்கள் பாடியிருக்காரு. சரிங்களா? எஸ். அடுத்து பாருங்க, கலிங்கத்து பரணி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல்பா. அதாவது பேரறிஞர் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நூல் பார்த்தீங்கன்னா இந்த கலிங்கத்து பரணி. ஏன்னா அண்ணா அவர்களே சொல்லியிருப்பாரு, ஓகே தமிழ்ல மொத்தம் நிறைய இலக்கணங்கள் இலக்கியங்கள் இருக்கு, ஆனாலுமே எனக்கு ரொம்ப நெருங்கியது, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவே சொல்லியிருப்பாரு. ஓகே, கலிங்கத்து பரணியை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபங்குடி அப்படின்ற ஒரு ஊரை சார்ந்தவர். இவர் முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவரா இருந்திருக்காரு. இவர் வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு யார் புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா பலப்பட்டறை சொக்கநாதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பலப்பட்டறை சொக்கநாதர் என்ன பண்ணிருக்காரு, இவர் வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்காரு. அதே மாதிரி கலிங்கத்து பரணி, பரணி என்பது பார்த்தீங்கன்னா 96 வகையான சிற்றிலக்கியங்கள் ஒன்று.
ஓகே, தூது, பல்லு, அந்தாதி அந்த மாதிரி இருக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி 96 வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த பரணி அப்படின்றது. ஓகே, அதே மாதிரி இந்த கலிங்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த தோற்ற நாட்டோட பெயர். எப்பயுமே ஒரு பரணி இலக்கியம் எப்படி பாடுவாங்க அப்படின்னா தோற்ற நாட்டோட பேரை வச்சுதான் பாடுவாங்க. அதனால தான் பார்த்தா கலிங்கத்து பரணி. ஓகே, கலிங்க நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடக்கும். அதை யார் தோத்துருவாங்கன்னா கலிங்கம் தோத்துருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருப்பாங்கப்பா. அதே மாதிரி தமிழில் எழுந்த முதல் நூலும் பார்த்தீங்கன்னா இதுதான். முதல் பரணி நூலும் பார்த்தீங்கன்னா இந்த கலிங்கத்து பரணி அப்படின்ற ஒரு நூல் தான் பார்த்தீங்கன்னா முதல் நூலாகவும் இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க, இந்த நூலை தென் தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். அதே மாதிரி இந்த நூல் பாடப்பட்ட இசை பார்த்தீங்கன்னா கழித்தாள் இசை அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 599 பாடல்கள் அப்படின்றது இருக்குப்பா. ஓகே, மொத்தம் 599 பாடல்கள் அப்படின்றது இருக்கு. சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ இதோட நம்ம இன்னைக்கான செஷன் நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ நாளைக்கு ஓகே நம்ம ஓகே இதோட கண்டினியூஷன் அப்படின்றது பார்க்க போறோம். நாளைக்கு காலையில 10 மணிக்கே நமக்கு வந்து செஷன் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு 11 மணிலேருந்து 1 மணி வரையும் 2 ஹவர்ஸ்க்கான ஒரு மேரத்தான் போனதால பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த 10 மணி செஷன் வந்து ஓகே ஸோ மதியம் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதற்கேற்ற மாதிரி இன்னைக்கு நம்ம முடிச்சாச்சு. நாளைக்கு ஆஸ் யூஷுவல் 10 மணிக்கு நம்மளோட வகுப்புகள் அப்படின்றது இருக்கும். ஸோ அதுல நம்ம மீதி இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்மளோட Adda247ல நீங்க யாராவது ஜாயின் பண்ணும் அப்படின்னா மறக்காம ஓகே லட்சியம் சிந்தனை சிறகுகள் அப்படின்ற ஒரு பேட்ச் இருக்கு. இது குரூப் 4 பேட்ச் நீங்க ஜாயின் பண்ணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்க கீழே உங்களுக்கு சப்போர்ட் நம்பர் இருக்கும் 9240231044 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே 2199 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. என்னோட கோட் நீங்க Y836 அப்படின்ற ஒரு கூப்பன் கோட் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 2144 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த பேட்ச் ஆனது கிடைக்கும். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? ஸோ நாளைக்கு இன்னொரு புது டாபிக்ல வந்து மீட் பண்ணலாம். Thank you all, thank you so much.